அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம Subscriber அன்னபூர்ணின்னு ஒருத்தவங்க பருப்பு ரசம் ரெசிபி கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு வந்து புளி கம்மியா ஊத்தி ஒரு அட்டகாசமான பருப்பு ரசம் வீடியோ தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பருப்பு ரசம் வைக்கிறதுக்கு அரை கப்பு வந்து துவர பருப்பு எடுத்துருக்கிறேங்க. இது எல்லாமே ரசத்துக்கு யூஸ் பண்ண போறதில்ல, நான் வந்து தனியா சாம்பாருக்கான எடுத்துக்குவேன். இப்போ இதை இதுல சேர்த்தி ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்துக்கலாங்க. நாலு தக்காளியும் நறுக்கி போட்டாச்சுங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்திக்கலாம். அடுத்தது பருப்பு வேகறதுக்காக தண்ணி சேர்த்திக்கலாம். இப்ப அடுப்பத்தை வச்சு நம்ம லாக் பண்ணி வச்சாச்சுங்க. வெயிட்டும் போட்டாச்சு. ஒரு அஞ்சு விசில் வரட்டுங்க, அப்புறம் இறக்கி பார்த்துக்கலாம். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் லைட்டா ஒரு சுத்தி சுத்தி எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு பூண்டு, ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் குருமிளகு, கொஞ்சமா மல்லி இலை. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு கல்லுல வச்சா தட்டினா எப்படி ஒண்ணுக்கு ரெண்டா இருக்கும் அந்த மாதிரி அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி வச்சுங்க. இப்ப பருப்பு தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த தக்காளியை தனியா எடுத்து இதுல இருக்கிற தோலெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே நான் சாம்பாரும் கூடவே வைக்கிறதுனால நான் பருப்பு சேர்த்தி போட்டுருன்னு சொன்ன முதல்ல, சரிங்களா? இதுல இருந்து சாம்பாருக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ மீதி இருக்கிற பருப்பை நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கலாங்க. இப்போ நல்லா பருப்பு வந்துச்சு, நல்லா கடைஞ்சாச்சுங்க. ஒன்று ரெண்டு தெரியும், அது ரசத்துல பாக்குறதுக்கு அழகாவும் இருக்கும், சரிங்களா? இப்போ இது போதும். இதை எடுத்து ஓரமா வச்சிடலாம். தக்காளியை இந்த மாதிரி நல்லா ப்ரெஷ் பண்ணி மசிச்சு விட்டுறலாங்க. இப்போ ரசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு மண் பாத்திரம் வச்சு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் போட்டிருக்கேன். டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, கூடவே கால் டீஸ்பூன் குறைவா வெந்தயங்க. தாளிப்பு வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு கால் கப்பு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய்ங்க கிள்ளி போட்டுக்கலாம். ஒண்ணுக்கு ரெண்டா அரைச்ச குருமிளகு, சீரகம், மல்லி இதெல்லாம் சேர்த்திக்கலாம். அடுத்தது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்திக்கலாம். புளியோட பச்சை வாசனை போறதுக்கு ஒரு நிமிஷம் இதை நல்லா கிளறி விட்டுறலாங்க. கிளறி விட்டாச்சுங்க. அடுத்தது நம்ம வந்து தக்காளியை நல்லா மசிச்சு வச்சிருக்கிறோம், அதை சேர்த்திக்கலாம். வேக வச்ச தக்காளி. உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன், ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்திருக்குங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணதுல இருந்து ஒரு நிமிஷம் கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். பருப்பு வந்து நல்லா மசிய வச்சு தண்ணி சேர்த்து வச்சிருக்கிறேன், இதை சேர்த்திக்கலாம். பருப்பு சேர்த்தி ஒரு நிமிஷம் ஆச்சுங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்ப கால் டீஸ்பூனுக்கு வந்து பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. பாருங்க, ரசம் இந்த மாதிரி நுரக்கட்டி சும்மா லைட்டா கொதிக்க ஆரம்பிச்சா போதுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலையை நான் பொடுசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான பருப்பு ரசம் ரெடி. இந்த ரச ரசத்தை வேற ஒரு பக்கெட்ல மாத்தி காமிக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பார்க்கலாங்களா? பாய்.